ஒரு தெலுங்கருக்கு போய் நீங்கள் ஃபோட்டோ வச்சு கொண்டாடி இருக்கீங்க. நீங்கள் என்ன செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல போய் விவாதத்துக்கு வரதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் தமிழர்னு அவனை ஒரு மூத்திர டெஸ்ட் எடுத்து வச்சிருக்கானுவான். முதல்ல அதையாவது கேட்டு தொலைஞ்சிட்டு வாங்க. உங்கள் அண்ணா இருக்கார்ல, உங்கள் தலைவர் இருக்கார்ல, சீமான் ஆதரவாளர் தானே ரெண்டு பேரும் அச்சு அசலாக ஒரு இழவும் தெரியாமல் வந்து உட்காந்துருக்கீங்க. பெருஞ்சித்தனார் யாரு, தமிழ் சாதிக்காரரா அப்படின்னு கேட்டுங்க போயிட்டு. அவன் மூத்திர டெஸ்ட் வச்சிருக்கானுங்க ஆல்ரெடி, கேட்டு வந்து பேசி தொலைங்கிறேன் நான். ஒரு இழவும் தெரியாது, கிளம்பி நம்ம வந்துட வேண்டியதான். விவாதத்துக்கு கூப்பிட்டாங்களா முதல்ல ஆளாக வந்து உட்காந்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். நம்ம எதையும் தெரிஞ்சிட்டுலாம் வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இடையில பெருஞ்சித்தனார் பையன் பொழிலன் வந்து சீமானுக்கு எதிராக இடையில பேசியிருந்தாப்புல. அந்த வீடியோ கட்டு அங்கே இங்கேயும் பரவிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோ கட்டில் வந்து நிறைய பேர் வந்து அவர் ஒரு தெலுங்கர் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அதாவது பெருஞ்சித்தனார் பையனையே, ஓகேங்களா. அப்போ நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, அவங்களாம் ஈழத்தில் உள்ள சீமான் ரசிக குஞ்சிக அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, தமிழ்நாட்டில் இருக்க தற்கூரிகளுக்கு ஒரு இழவும் தெரியல, தடிமாடு மாரி இருக்கானுங்க, ஒரு இழவும் தெரியாமல் விவாத நிகழ்ச்சியில் வந்து உட்காந்து பேசுகிறானுங்க. இப்போ அவங்க எந்த இடத்துல இருக்கானுங்க பாருங்க. அதாவது பெரியாரை யாராவது ஒரு தலைவர் புகழ்ந்து பேசுனா அவங்க தெலுங்கரா இருப்பாங்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டானுங்க அவனுங்க. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பெரும்பான்மையான தலைவர் பெரியாரை புகழ்ந்து தான் பேசியிருப்பாங்க. அப்போ எல்லா தலைவருமே தெலுங்கர் ஆகிடுவாங்களான்னு நான் கேட்குறேன். அப்படிதான் ஆகிடும் உங்கள் நிலைமை கடைசியாக.